Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்து நம்மளோட Muthu கையாண்ட விதம் அப்படின்றது மக்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது, அவங்க வந்து ரொம்ப அழகாவே கல்யாண நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை கெடுக்கிறக்காகவே சிட்டி சத்யாவை அனுப்பி விட்டுருக்காரு. ஸோ சத்யாவும் எங்க அக்காவுக்கு நான் பெருமையா நிறைய விஷயம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும் வீட்டுல இவங்களோட சண்டைகள் தெரியணும் அப்படின்றதுக்காகவும் மெயினா அவர் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு கையில கிஃப்டோட அப்படின்றது. ஸோ எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட Muthu கன்ஃபார்ம் கோவப்பட்டு அடிக்க போயிடுவாருன்னு நினைச்சிட்டு நம்மளோட Meena Muthu வோட கையை இறுக்கமா புடிச்சிட்டு இருக்காங்க. சத்யாவோட அம்மாக்கும் சத்யா தங்கச்சிக்கும் பயங்கரமான பதட்டம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ மத்த யாருக்கும் பிரச்சனை தெரியாது அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரும் அவங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலா இவங்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் உள்ளுக்கு வந்து பெருமையா சீன் போட்டுட்டு இருக்காரு. ஸோ annamalai வா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா கிளாஸ் இருக்குதுன்னு, இல்லை முடிஞ்சிருச்சு, அக்கா மாமாவுக்கு ஃபங்க்ஷன்ல நான் இல்லாம எப்படி, இப்பதான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால அக்காவுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ Muthu வுக்கு ஆல்ரெடி கிஃப்ட் கொடுத்தது பிடிக்கலன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு தான் ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி சட்டையே இல்லாம கோச்சிக்கிட்டு வந்தவர். ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, Meena பதட்டத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அவர் இன்னும் வெறுப்பேத்துறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர்லயே எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா அப்படின்னு சொன்னதுமே அங்கதான் வச்சாங்க ட்விஸ்ட். நம்மளோட Meena கிட்ட சொல்லிட்டு Muthu அழகா அந்த கிஃப்டை வாங்கி Meena கையில கொடுக்குறாங்க. ஸோ காஸ்டியூம்ஸ் ரெண்டையும் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. ஸோ அவர் வாங்கிட்டு வந்த சட்டையை அதே இடத்துல கழட்டி அவர் மேல போட்டுக்கிறாரு. இது உண்மையாவே ஸ்லிப்பர் ஷாட் மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம் சத்யாக்கு. ஏன்னா அவர் போட மாட்டாருன்னு நினைச்சு இதை வந்து செஞ்சாங்க. ஆனா இப்போ சத்யாவோட மைண்ட் செட் வந்து அவங்க அம்மா தங்கச்சி இப்போ Meena க்குமே கிளியரா தெரிஞ்சிருச்சு அப்படின்றதான். ஏன்னா வேணும்னே வெறுப்பேத்த வந்திருக்காரு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் அவங்களுமே ரியலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே கோவமும் இருக்குது. ஸோ சட்டையெல்லாம் போட்டு பாத்தீங்களா என் மச்சான் எடுத்து கொடுத்தது எவ்வளோ அழகா ஃபிட்டா எடுத்துட்டு வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா மச்சான் மச்சான்னு சொல்லி நம்மளோட Muthu அவர் மேல கொலவெறியில இருந்தாலும் ரொம்ப அழகா அவருக்கான மரியாதையை அந்த வீட்டுல எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ rohini க்கும் vijaya க்கும் கடுப்பாகுது, என்ன கையை உடைச்சான் இப்போ இவ்வளோ கேஷுவலா பேசிக்கிறாங்களா அப்படின்னா, ஆமா பட் இருந்தாலும் கொஞ்சம் டவுட் இருக்குது, என்னமோ ஒன்று ஓடுது அப்படின்னு சொல்லி vijaya வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவர் சட்டையை வாங்க மாட்டேன்னு சொன்னா அங்க நடந்த பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இன்னொன்னு Meena வும் இந்த ஃபங்க்ஷன் அப்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனாலேயே ரொம்ப லாஜிக்கா அவர் வந்து சத்யாவோட காயினை அவருக்கே ரிட்டர்ன்ல வச்சு விளையாண்டுருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு ட்விஸ்ட் வந்து வேற லெவல்ல இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கேக்லாம் ஊட்டி விடுறாரு சத்யாக்கு, எனக்கா இவ்வளோ பண்ணியிருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது மேல் அதுவும் இல்லாம மாலைலாம் வாங்கி போட்டுக்கிறாரு. ஸோ கிளம்பும் போது அத்தை தங்கச்செல்லாம் வழி அனுப்பி விட்டுட்டு சத்யாக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு. நீ உண்மையாவே சம்பாதிச்சு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா நான் உன்னை இந்நேரத்துக்கு பன்னீர் தெளிச்சு வீட்டுக்குள்ள வரவேற்றிருப்பேன். ஆனா நீ என்னை வெறுப்பேத்தணுன்ற எண்ணத்துலதான் வந்திருக்க. உன் அக்காவை நீ பாராட்டணும் இல்ல அக்கா அக்காவுக்கு வாழ்த்து சொல்லணுன்ற எண்ணத்துல வரல. ஆனா இதுதான் கடைசியா இருக்கும். இதுக்கப்புறம் இந்த தாட்டோட நீ வந்த அப்படின்னா உன் கையை மட்டும் இல்ல காலையும் சேர்த்து முறிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா அவர் வந்து பயங்காட்டி அமுச்சு விட்டுருக்காரு. சத்யாவால ஒரு வார்த்தை கூட பேச முடியல. திரும்பி பார்த்தா Meena. Meena வந்து ஒருவேளை நம்மளோட Muthu மேல கோவப்படுவாங்கன்னு பார்த்தா அதுதான் இல்லை, சத்யாவோட தப்பு என்னன்னு தெரிஞ்சதுனால சத்யாவை பார்த்து பயங்கரமா முறைக்கிறாங்க. சத்யா கிளம்பி போயிடுறாரு. ஸோ அடுத்தது வந்து இங்கே rohini கிச்சனில் வந்து ஹாட் வாட்டர் வச்சிட்டு இருக்காங்க. vijaya வந்து பேசுறாங்க, பாத்தியா அந்த புள்ள வீட்ல எல்லாம் இப்படிலாம் வந்து செய்றாங்க, shruthi வீட்லயும் அடிக்கடி வராங்க, உன் வீட்டில் தான் வரும், எங்க அப்பா தான் அப்படின்னா தெரியும் தெரியும் இல்லை சொல்றேன் இந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கு அப்படின்னதுமே rohini க்கு வந்து feel ஆயிருது. உடனே அவங்க அம்மா கல்யாணம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கம்மா என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. ஆக்சுவலாக அம்மாவோட பாசம், அம்மாவை மிஸ் பண்ற ஒரு மூமெண்ட் எல்லாமே அப்பதான் அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது Manoj வராங்கன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ நைட்டு பாட்டி வந்து எல்லாருக்குமே சுத்தி போடுறாங்க. ஸோ மொத்த குடும்பத்துக்கும் சுத்தி போடணும் அப்படின்ற மாதிரி vijaya சொல்லியும் அவங்கெல்லாம் அவங்க கூட்டிட்டு வந்த மருமக, அதனால அவங்களுக்குலாம் சுத்தி போடுவாங்க. இங்க வந்து அப்பா கூப்பிட்டு வந்தார் வரல, அதனால Meena வந்து ஒண்ணு மலேசியால இருந்து வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த ஊர்ல ஏதாவது பணக்காரன் வீட்டுல இருந்து வந்திருந்தா இப்போ Meena வை அம்மா வந்து கொண்டாடி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி Muthu லாஜிக்கா ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து பாட்டி வந்து சுத்தி போட்டுறாங்க. அடுத்ததா என்ன நடக்குன்னா தூங்குற டைமிங் வந்தாச்சு. தூங்க போனோம் அப்படின்னோடனே பாட்டி கேட்குறாங்க, நீங்க எதுக்கு தூங்க போகணும், இன்னைக்கு ரூம்ல தூங்கணும்னா Manoj நம்ம ரூம் பறி பண்ணி வா rohini தூங்க போகலாம் அப்படின்னோடனே அந்த இடத்துல ஒரு மொமெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே Manoj ரொம்ப சொல் ஒரு செல்ஃபிஷ் கேரக்டர் அப்படின்றது நம்மளால கரெக்டா அதை ரியலைஸ் பண்ண முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ravi அழகா விட்டு கொடுக்குறாரு, இன்னைக்கு எங்க ரூம்ல தூங்க, நாங்க மொட்டை மாடியில தூங்குறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளோட Muthu பாட்டி என்ன சொல்ல வராங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் புரிஞ்சுக்காம இல்லை நாங்கள் மொட்டை மாடியிலே தூங்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நேராக மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. இங்கே எல்லாரும் ஸோ Meena க்கு வந்து நம்மளோட Muthu வந்து சாரி நம்மளோட shruthi வந்து டென்ட்டு கொடுத்து விடுறாங்க மொட்டை மாடியில் தூங்குறதுக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் ரொமான்டிக் சீன்ஸ், அவங்களோட love சாங்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஓடிட்டு இருக்கும் Muthu வும் Meena க்கும். ஸோ அடுத்தது என்ன நடக்கு அப்படின்னா பாட்டி கீழே வராங்க. கீழே அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி அவங்க தனியாக தூங்குறது சரியா படலை, சீக்கிரமா மேல ரூம் கட்டுங்க அப்படின்னா, இதுதான் shruthi அம்மாவும் சொன்னாங்க அவங்க கெட்டித்தரேன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி vijaya பேச பிடிச்சி செம்மையா annamalai வந்து ரைடு விட்டுறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நம்ம வீட்டுல வீடு கட்டுறதுக்கு அவங்க யாரு அப்படின்ற மாதிரியும் நாச்சியாரும் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா நீ அவங்க சொல்றதுக்கெல்லாம் பணிஞ்சு போயிட்டு இருந்தன்னா உனக்கு மரியாதை இருக்காது, அவங்க உன் தலை மேல ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் vijaya அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது அப்படின்றது. ஸோ ஃபைனலாக இப்போ என்ன முடிவு எடுக்காங்கன்னா மொட்டை மாடியில் ஒரு ரூம் கட்டலாம், ஸோ அதை பசங்களாட்டே டிஸ்கஸ் பண்ணிட்டு கட்டலாம் அப்படின்ற மாதிரி annamalai முடிவு எடுத்திருக்காரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா நாச்சியார் பாட்டி வந்து முடிவெடுத்த மாதிரி ஒவ்வொரு வாரம் Muthu Meena Manoj அண்ட் கல்யாணியா இருக்கட்டும், இல்லாட்டினா இவங்க ravi அண்ட் shruthi யா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி ரூமை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் வந்து எடுத்த முடிவு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Manoj ஓட ரூம் தான். ஆனால் Manoj வேணும்னே உள்ளே போய் படுத்துக்கிறாரு. ஸோ வேணும்னே போயிட்டு நம்மளோட Muthu கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா தான் இனிமே பஞ்சாயத்து வரும்னு நினைக்கிறேன். பட் shruthi தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்கன்னு சொல்லி rohini நினைக்கிறாங்க. பட் நமக்கு தெரிஞ்சு shruthi பஞ்சாயத்து பண்ற மாதிரி தெரியல. மொட்டை மாடியில் ஜாலியாக இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம்.